Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னோதிபிः சேதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமோ நமஹ. ஓம் சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சரணாகத தீனார்த்த பரித்ராணபராயணே சர்வஸ்யார்த்திஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஜெய நாராயணி நமோஸ்துதே. ஸ்ரீநாராயணி நமோஸ்துதே. ஓம் பிரபன்ன பாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஹரிஹி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ. ஸ்ரீமத் பகவத்கீதா இரண்டாவது அத்தியாயம் ஏழாவது ஸ்லோகம். அர்ஜுன உவாச்ச கார்பண்யதோஷோபஹத ஸ்வபாவஹ ப்ருச்சாமி த்வாம் தர்ம சம்மூடசேதாஹ யச்ரேயஸ்யான்னிஷ்சிதம் ப்ரூஹி தன்மே சிஷ்யஸ்தேஹம் ஷாதி மாம் த்வாம் பிரபன்னம். அர்ஜுனன் தன்னுடைய முடிவை எடுத்துவிட்டு அந்த முடிவு என்பது சிறிது திருப்தியின்மையை கொடுத்ததாகையால் அவன் யோசிக்க ஆரம்பிக்கின்றான். தனக்குள்ளேயே ஒரு முடிவு எடுத்துட்டார். அவர் எப்படி எடுத்துட்டான்னு கேட்டா, இந்த போரை புரிந்து நம்முடைய உறவினர்களை கொல்லுவதை காட்டிலும் சந்நியாசம் மேற்கொண்டு பிக்ஷை வாங்கி அதன் மூலமாக வாழ்க்கையை நடத்துவதே போதும் சிறப்பு என்று முடிவு எடுத்துவிட்டு பிறகு மீண்டும் அவருக்கு மனசு கேட்கல. அவர் என்ன நினைக்கிறாருனாக்கா, எடுத்த முடிவு கொஞ்சம் தவறாக இருக்குமோ அப்படின்னு. என்னதான் நம்ம வெளியில முடிவு எடுத்தாலும் உள்ளுக்குள் ஒன்று சாட்சின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதற்கு தெரியும் நல்லதா எடுத்தோமா தவறா எடுத்தோமான்ட்டு. அப்போ அந்த மனசாட்சி என்பது சிறிது உறுத்தியதனால் இவருக்கு வந்து உடனே மறுபடியும் யோசிக்க ஆரம்பிக்கிறார். சொல்லிட்டார், கிருஷ்ணா எனக்குள்ள ஏதோ குறை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இவர்களெல்லாம் பார்த்தா எனக்கு பரிதாபமாக இருக்கிறதா அல்லது கருணை இருக்கிறதா அல்லது என் மீதே எனக்கு பச்சாதாபமா எனக்கு புரியல அப்படின்னு சொல்லி தன்னுடைய நிலையை உணர்ந்து கொண்டு இப்பொழுது தனக்கு ஒரு வழிகாட்டி தேவை அப்படிங்கிறத மனசு வந்து நிச்சயிக்கிறது. அதாவது புத்தி வந்து உன்னால் முடிவெடுக்க முடியல, நீ குழப்பமாக இருக்கின்றாய், இந்த குழப்பத்தை நீ தெளிவுபடுத்துவதற்காக உனக்கு ஒரு துணை தேவைப்படுகிறதுன்னு சொல்லி புத்தி சொல்றது. அதுதான் சிஷ்யத்துவத்தினுடைய ஆரம்ப நிலை. அதாவது வந்து வாழ்க்கையில பிரச்சனை வந்தா நம்ம என்ன நினைப்போம்னு கேட்டா, என்னுடைய புத்தி சக்தியையும் தசபலத்தையும் பணபலத்தையும் பிறகு மக்கள் பலத்தையும் கொண்டு நான் அதை சரி செய்து விட முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். அந்த தன்னம்பிக்கை என்ன ஆகும்னு கேட்டா, ஒவ்வொரு பலமா யூஸ் பண்ணி பார்க்கும்போது பார்க்கும்போது பிரச்சனை குறையலன்னா அந்த லெஸ் கான்பிடென்ட் மனதில் இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை குறைய ஆரம்பிக்கும். அதற்கு பிறகு அத்தனை முயற்சிகளையும் எடுத்து முடித்த பிறகு ஒன்றுமே இல்லைங்கும் போது மனமானது சோர்வடைந்து விடும். ஆனால் அந்த சோர்வடைந்த மனதிற்கு கொஞ்சம் புண்ணிய பலன் இருந்தால் நமக்கும் அதிகமாக திறந்தவர்களை, அதாவது நமக்கும் அதிகமான திறன் வாய்ந்தவர்களை நாம் அணுகி அவர்களிடம் வழியை நாம் தேடிக்கொள்ள வேண்டும் என்கின்ற மனப்பான்மை வரும். அது நம்ம திருக்குறள்லேயே பெரியாரை துணை கோடல் அப்படின்னு ஒரு அத்தியாயமே வச்சிருப்பார் அவன் திருக்குறள்ல. அப்போ தன்னை மட்டமாக நினைக்காமல் எல்லாருக்கும் வந்து அடுத்தவர்களிடம் போய் நான் வந்து தன்னை தன்னுடைய முடிவை ஒப்படைத்து விட்டால் அவர்களிடம் நான் மட்டமாக குறைந்து விட்டேன் அப்படிங்கிற அந்த மனப்பான்மை வந்துடும். அந்த மனப்பான்மை இல்லாம ஒரு சரணாகதியோட தன்னுடைய நண்பனை இதுவரைக்கும் அவர் வந்து குருவா பார்க்கல, இப்போ வந்து ஒரு தீர்வை கொடுப்பவராக ஒரு வழிகாட்டியாக பார்க்க ஆரம்பிக்கின்றார். அப்போ அர்ஜுனன் வந்து மெல்ல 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 அவர் அப்படியே தன்னை சிஷ்யனாக மாற்றி கொண்டு வந்திருக்கின்றார் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தமே வந்து அவ்வளோ அழகாக இங்க அமைக்கப்பட்டிருக்கிறது, கோர்க்கப்பட்டிருக்கிறது. தன்னுடைய தனக்கு தெரிந்த அத்தனை ஞானங்களையும் சீர்தூக்கி பார்த்து உளறி கொட்டி பிறகு ஓரளவுக்கு தெளிவை அடைந்திருக்கின்றார். என்ன தெளிவுன்னு கேட்டா, நான் குழப்பமாக இருக்கின்றேன், எனக்கு ஒரு வழிகாட்டி தேவை என்கின்ற தெளிவு.
இதற்கே பெரிய புண்ணிய பலம் வேணும். குழப்பமாக இருந்தும் ஆனால் நான் தெளிவாக இருக்கிறது மாதிரி. இப்ப நிறைய பேர் அப்படித்தானே இருக்கும். அதாவது வந்து ரொம்ப குழம்பின நிலையும் ஆனால் தெளிவாக இருக்கிற மாதிரி இருந்தா அங்க நரங்க நரக்கம் தான் மிஞ்சும். அப்போ இவருக்கு வந்து எச்ரேயா சியாத் மே, எனக்கு எது சிறந்ததோ, ஏன்னா எனக்கு இப்ப தர்ம சம்மூட சேதாக, எனக்கு இப்ப வந்து தர்ம சங்கட்டமான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. தர்ம சங்கட்டம் அப்படின்னு சொன்னா, இந்த சங்கட்டம்னாக்கா ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு குழப்பமான நிலை. அதாவது இரண்டு தர்மங்களுள் எதை தேர்ந்தெடுப்பது என்கின்ற குழப்பம், அதனால் வரக்கூடிய கஷ்டத்திற்கு பேரு தர்ம சங்கட்டம். ஆனா அதர்மத்திற்கும் தர்மத்திற்கும் இடையில் தர்ம சங்கட்டம் கிடையாது. தர்மத்தை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஒரு ஒருத்தர் வந்து கேட்கிறார், நம்ம வந்து இந்த சண்டே ஹாலிடே அதற்கு வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு சுற்றுலா தலத்திற்கு போவோம் அப்படின்னு ஒரு நண்பர் கேட்கிறார். இன்னொருத்தர் சொல்றாரு, இல்லை நம்ம வந்து திருப்பதி மாதிரி ஏதாவது ஒரு நல்ல பழனி, திருப்பதி அல்லது வந்து வேற எங்கேயாவது வெள்ளியங்கிரி மேலே போவோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இங்க குழப்பம் கிடையாது. இங்க வந்து தர்ம சங்கட்டமான நிலை, ஒருத்தர் இப்படி கேட்கிறார், ஒருத்தர் அப்படி கேட்கிறார், இரண்டு பேருமே எனக்கு நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னு சொல்றதுக்கு பேர் தர்ம சங்கடம் இல்லை, அதுக்கு பேர் சங்கடமான நிலை. ரைட்டா? ஆனா தர்ம சங்கடம் என்றால் முன்னிற்பவர்கள் தம்முடைய குருமார்கள், அதே போன்று பாட்டன்மார்கள், தந்தைமார்கள், மாமன்மார்கள் அப்படிங்கும்போது உறவினர்களை காப்பாற்றுவது என்பது மனித தர்மம். அதே போன்று குருவை நமஸ்கரிப்பது என்பது நம்முடைய மனிதனுடைய தலையாய கடமை, தர்மம். ஆனால் எதிரியை அழித்து நாட்டினுடைய தர்மத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதும் தலை சிறந்த க்ஷத்திரியனுடைய தர்மம். ஆகிய இந்த இரண்டு தர்மங்களுள், பல்வேறு தர்மங்களுள் எதை தேர்ந்தெடுப்பது, எதை தேர்ந்தெடுத்தால் என்னுடைய வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக அமையும் என்கின்ற குழப்பத்தில் நான் இருக்கின்றேன். அதைத்தான் தர்ம சங்கடம்னு சொல்றது. இப்ப எனக்கு தர்மம் எது, அந்த எதை விளக்குவது, எதை ஏற்றுக்கொள்வது என்பது புரியவில்லை. நீ எனக்கு எது சிறந்தது என்று தேர்ந்தெடுப்பதற்கு உதவுவாயாக, நான் உன்னை சரணடைகின்றேன் அப்படின்னு சொல்லி முதல் முறையாக அர்ஜுனனுடைய வாயிலிருந்து அந்த வார்த்தை வருகிறது. நான் உன்னை சரணடைகின்றேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருகின்றது. அகம் தே சிஷ்யா, நான் உன்னுடைய சிஷ்யன் அப்படின்னு அவரே சொல்லிட்டார். இதை சொல்லலாம், நான் உங்களுடைய சிஷ்யன்னு சொல்லலாம். ஆனா நம்ம அப்படியா சொல்றோம், நீங்கள் தான் என்னுடைய குரு. அது இன்னும் நிறைய பேர் என்னன்னு கேட்டா, சுவாமிகளே நீங்க என்ன வந்து சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கறது. எங்கே ட்ரெயின்லயோ பஸ்லயோ எங்கேயோ டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கும்போது அப்போ நான் சொல்லுவேன், இந்த மாதிரி பகவத்கீதை உபனிஷத்து இதெல்லாம் சொல்லி கொடுக்குறோம். ஓஹோ அப்படியா, பகவத்கீதை உபனிஷத்தெல்லாம் என்ன சொல்றது அப்படின்னாக்கா அது நம்மளை பத்தி தான் பேசுகிறது. சரி, அப்படியே இந்த பகவத்கீதையினுடைய இந்த சுருக்கத்தை அப்படியே கொஞ்சம் சொல்லுங்களேன் பார்க்கலாம் அப்படிம்பார். நான் சொன்னேன், எத்தனை நாளை உங்ககிட்ட இருக்கிறது அப்படின்னாக்கா, இன்னொரு அடுத்த ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல நான் இறங்கிடுவேன் அப்படிம்பார். இப்போ நம்ம என்ன பண்றதுன்னு முழிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா பகவத்கீதைக்கு அவ்வளவுதான் மதிப்பு, நீங்க அதுக்குள்ள ஒரு சுருக்கத்தை சொல்லிடுங்க அப்படின்னு சொல்றதும், அப்புறம் இவர் தான் என்னுடைய குரு, அவர் தான் என்னுடைய குரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியறதுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. தன்னை சிஷ்யன் என்று ஏற்றுக்கொள்வதற்கும் இவர் என்னுடைய குரு என்று அவரை குருவாக நியமிப்பதற்கும் வித்தியாசம் இருக்கின்றது. சிஷ்யர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள், குரு தேர்ந்தெடுக்கப்படுவதில்லை. நம்ம ஒருத்தர்கிட்ட போய் கடவுளினுடைய அருளினால் இவர் எனக்கு குருவாக இருப்பார்னு சொல்லி நம்பி அவரிடத்துல சரண் அடைதல் என்பது என்னன்னு புரிந்து கொள்ளணும். அத்தனையும் கொண்டு போய் ஒப்படைக்கிறது கிடையாது சரண் அடைதல் என்பது. அப்புறம் எதை ஒப்படைப்பது அப்படிங்கிறதும் விஷயம் இருக்கு. அப்போ இந்த குரு என்கின்ற அந்த ஒரு தலை சிறந்த ஒரு கேரக்டர், ஒரு பாத்திரம் நம்முடைய வாழ்க்கையில் இருந்தால் நம்முடைய வாழ்க்கை மேம்படும். சத்ரபதி சிவாஜிக்கு அப்படி ஒரு நல்ல ஒரு குரு அமைந்தார். கிருஷ்ணன், அதாவது அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் என்கின்ற ஒரு நல்ல குரு அமைந்தார். ராமனுக்கு வசிஷ்டன் என்கின்ற நல்ல குரு அமைந்தார். குருவுடன் கூடிய வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாகிறது. அதனால அகம் தே சிஷ்யாக, அதாவது வந்து நீ என்னுடைய குருன்னு சொல்லாம நான் உங்களுடைய சிஷ்யன் அப்படின்னு சொல்லும் பொழுது பக்குவ நிலையானது ஓரளவுக்கு வந்துவிட்டது. குழப்பத்துடன் இருக்கின்ற என்னை நான் ஏற்றுக்கொள்ளுகின்றேன், ஆமாம் எனக்கு குழப்பமானது இருக்கிறது அப்படின்னு முதல்ல ஏற்றுக்கிறோம். குழப்பத்தை ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு குழப்பம் தீர்ந்துடும். அதுதான் இப்போ வந்து விஷயம் வந்து என்னன்னு கேட்டால் தீர்வு தெரிய ஆரம்பிச்சிடும். குழப்பம் தீர்ந்துடாது, தீர்வு ஓரளவுக்கு தெரிய ஆரம்பித்து விடும். இதுதான் சிஷ்யனுக்கு உண்டான மனப்பான்மை. நம்ம பிறக்கும்போது நம்ம என்ன பண்றோம்னு கேட்டால் வளர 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 நம்முடைய தாயையும் தந்தையையும் போட்டு நம்ம வந்து அரிக்கிறோம். என்ன அம்மா இது என்ன, அம்மா அது என்ன, பார்க்கறதெல்லாம் கேள்வியாக கேட்டுக்கிட்டே இருப்போம். ஆனால் அந்த குழந்தைகிட்ட ஒரு விஷயம் வந்து தெளிவாக நாம் கவனிக்க முடியும். அது என்ன அப்படின்னு கேட்டால் ஓப்பன்னஸ். ஓப்பன்னஸ்னாக்கா அந்த திறந்த மனப்பான்மை. ஒரு பொருளை எப்படி கற்றுக்கொள்ள வேண்டுமோ அதை அப்படியே பார்க்கிறது.
அந்த பொருளை வந்து தன்னுடைய ராகத்வேஷம், விருப்பு வெறுப்பு என்கின்ற சாயம் பூசாமல். ஆனா வளர வளர என்ன ஆயிடுது, நமக்கு ஓரளவுக்கு உலகத்தை நாம பார்க்க ஆரம்பித்து புரிந்து கொள்ள ஆரம்பித்த உடனே வெளியில் இருக்கிற பொருள்களை வந்து அந்த பொருள் என்ன அப்படின்னு புரிந்து கொள்ளுகின்ற முயற்சி போய் அந்த பொருளினால் நமக்கு என்ன லாபம். அப்போ ஒரு பொருளை சாதாரணமாக பார்க்கிறதும் சுயநலத்துடன் பார்க்கிறதும் வேறுபடுகிறதா இல்லையா? சாதாரணமாக பார்க்கும்போது அந்த பொருள் என்ன, அந்த பொருளினுடைய குண நலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு அந்த பொருளை பற்றி நல்லா புரிந்து கொள்ள முடியும். அதே மாதிரிதான் வாழ்க்கையும். அப்ப நம்ம வாழ்க்கையில் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபரையும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நம்மளுடைய சுயநலம் என்கின்ற கண்ணோட்டத்தோட பார்க்கும்பொழுது நம்மளால் முழுவதையும் முழுமையாக புரிந்து கொள்வது என்பதை இயலாம போயிடும். அதைத்தான் சொல்ல வருகிறார். சிஷ்யனாகப்பட்டவன் குழந்தையினுடைய அந்த திறந்த மனப்பான்மையை கொண்டிருக்க வேண்டும். அது முதல்ல. அதற்கப்புறம் என்னன்னு கேட்டா ஒருமுகப்பட்ட மனதை கொண்டவனாக இருக்க வேண்டும். நம்ம முதல்ல முதல்ல வந்து அந்த காலத்துல, இப்பெல்லாம் அதெல்லாம் கிடையாது. பள்ளிக்கூடத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும் பொழுது என்ன பண்ணுவோன்னு கேட்டா, வாத்தியார் வந்து வயசு வந்து மாத்தி சொல்லிடுவா. அப்பெல்லாம் பர்த் சர்டிபிகேட் எல்லாம் இவ்வளவு ஸ்ட்ராங்கெல்லாம் இப்ப இருக்கிற மாதிரி எல்லாம் இல்லையே இல்லையா? அதனால வாத்தியார் என்ன பண்ணுவாருனாக்கா, இந்த தலை எப்படி தொடு அப்படிம்பார் குழந்தைகிட்ட. இந்த கையினுடைய வளர்ச்சி இந்த காதை தொடுற மாதிரி இருக்கணும் இல்லையா? அப்படி இருந்தா ஓரளவுக்கு ரைட், இந்த வயசு வந்துடுச்சு அப்படின்னு அந்த தகுதியோட இந்த முதல் வகுப்பில் நாம் இணைத்து கொள்ளப்பட்டோம். இப்பெல்லாம் அதுக்கு முன்னாடியே வந்துடுச்சு. குழந்தை நடக்க ஆரம்பிச்ச உடனே அது என்னமோ கிண்டர் கார்டன் சொல்றாங்க, ப்ரீ கேஜி, எல்கேஜி, யூகேஜி எல்லாம் சின்ன வயசுல இருந்தே நல்ல விஷயம்தான். நல்ல புத்திசாலித்தனமான குழந்தைகள் கிடைக்கிறதுங்கிறது சமுதாயத்திற்கு நல்லது தானே. அதை வந்து நம்ம தீங்குன்னு சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது. ஆனால் இந்த கல்வி தன்னை புரிந்து கொள்ளுகின்ற, தன்னுடைய உணர்வுகளை தான் சமாளித்து மற்றவர்களிடம் மனித தன்மையோடு நடந்து கொள்ளுகின்ற, அதே போன்று தெய்வத்தன்மையையும் உணர்ந்து கொள்ளுகின்ற அந்த கல்வியையும் வேணும் வேண்டும் என்பதுதான் நம்முடைய குறிக்கோள். அப்போ சிஷ்யனாக தன்னை ஏற்றுக்கொள்ளுகிறார். அப்ப சிஷ்யனாக ஏற்றுக்கொண்டவருக்கு என்ன பக்குவம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது உபனிஷத்துகளும் விவேக சூடாமணி போன்ற அத்தனை விஷயங்களும் சொல்லுகின்றன. எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத முண்டகோபனிஷத் சொல்லுகிறது. பரீட்ச லோகான் கர்மசித்தான் பிரம்மணஹ நிர்வேதம் ஆயான் நாஸ்தி அகிருத கிருதேன அப்படின்னு சொல்லுகிறது. என்னன்னு கேட்டா, இந்த உலகம் வந்து ஓரளவுக்கு நம்ம வயதாக ஆக ஆக இந்த உலகம் இவ்வளவுதான்னு புரிய ஆரம்பிக்கும். இந்த உலகத்தை அந்த கர்மத்தினால் உண்டாக்கப்பட்ட உண்டாகிய இந்த உலகத்தை எல்லாமே கர்ம மயம்தான். இதை வந்து எதிர்காலத்துல சொல்ல போறார். இந்த உலகத்தினுடைய சிம்பிளா நான் சொல்றேன், புரிஞ்சு கொடுங்க. இப்போ உங்க அப்படியே கண்ணு முன்னாடி இருக்கிற அத்தனை கட்டடங்களையும் அத்தனை பொருள்களையும் அத்தனை ஃபர்னிச்சர்களையும் பாருங்களேன், அத்தனையுமே கர்மத்தினுடைய பலனா இல்லையா? அத்தனையுமே உழைப்பினுடைய பலனா இல்லையா? ஆமா. அதனால உழைப்பினுடைய பலனாக தன்னுடைய கர்மத்தினுடைய வெளிப்பாடாக இந்த உலகத்தை புரிந்து கொள்ளுதல். கர்மச்சித்தான் லோகான் பரீட்ச. இந்த உலகத்தோட வாழ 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 இந்த உலகத்தினுடைய இம்பேக்ட் அனுபவம் நமக்கு எப்படி இருக்கிறதுன்னு கேட்டா கடைசியில நம்ம அனுபவம் தான் உலகம்னு நம்ம சொல்றோம். இப்படிப்பட்ட உலகத்தை நன்கு புரிந்து கொண்டு இந்த உலகத்துல இவ்வளவுதான் இருக்கு, இந்த உலகம் நான் எதிர்பார்க்கக்கூடிய நிம்மதியை, நிரந்தரமான நிம்மதியை கொடுக்கக்கூடிய சக்தி படைத்தது அல்ல அப்படின்னு உடனே கொஞ்சம் குழப்பம் வரும். அதனாலதான் ஒரு அறுபது எழுபது வயசிற்கு மேல வந்து ஒரு விரக்தி வந்துடும். உற்சாகத்துடன், அதாவது நம்ம என்ன பண்றோம்னு கேட்டா சின்ன வயசுல இருந்து இதை பண்ணினா சந்தோஷம் கிடைக்கும், அதை பண்ணினா சந்தோஷம் கிடைக்கும்னு அப்படியே பண்ணிக்கிட்டே போய் எழுபது வருஷத்துக்கு அப்புறம் சந்தோஷத்தை தேடுகின்ற அந்த வேட்டையில என்ன ஆயிடும்னு கேட்டா நம்ம தான் பலியா இருப்போம். அப்படிப்பட்ட நிலைமை அங்க வரும் பொழுது அதற்கு பிறகு நாம் படிக்கிறது அப்படிங்கிறது கண்ணு தெரியாது, காது கேட்காது, நிற்க முடியாது, ஒரு நேரத்துல ஒரு இடத்துல கொஞ்ச நேரம் உட்க உட்கார முடியாது அப்படிங்கிற அந்த சூழ்நிலையில படிக்க ஆரம்பிச்சா எப்படி படிப்பு போகும்? அதனாலதான் சிறு வயதிலேயே வேதத்தின் மூலமாக கிடைக்கிறது இவ்வளவுதான், வேத யஜ்ஞயாக ஹோமங்களின் மூலமாக கூட இவ்வளவுதான் கிடைக்கும், இந்த உலகம் எனக்கு இவ்வளவுதான் கொடுக்க முடியும், என்னால் இந்த உலகத்தில் இவ்வளவுதான் ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி புரிந்து கொண்டு அப்போ வேற என்ன ரகசியங்கள் இருக்கின்றது? தத் விஜானார்த்தம் ச குருமேவாபிகச்சேத் சமித்பாணிஹி ஸ்ரோத்ரியம் பிரம்மனிஷ்டம். இந்த உலகத்தினுடைய உண்மையான ரகசியம் என்ன என்பதை புரிந்து கொள்வதற்காக சமித் பாணி, சமித்துனாக்கா அந்த சமித்து குச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஹோமத்துல எல்லாம் போடுறது, அந்த சமித்து குச்சியோட எடுத்துட்டு ஒரு சிம்பாலிக்கா எடுத்துக்கிட்டு போய் குருவின் முன்னாடி நிற்கிறது. அந்த சமித் பாணி எதற்குன்னு கேட்டா அது வந்து ட்ரை ஸ்டிக், அதாவது காய்ந்த ஒரு அந்த குச்சி, மரத்திலிருந்து விழுந்த அந்த சின்ன ஒரு கிளையினுடைய ஒரு பகுதி. அது எதற்குன்னு கேட்டா ஒரு மரத்தினுடைய ஒரு கிளையினுடைய ஒரு பகுதி காய்ந்து விழுந்து விட்டால் அது மீண்டும் ஒட்டாது. அப்போ இந்த உலகத்தினுடைய ஆசா பாசங்கள், ஆசா பாசங்கள்னு சொன்ன உடனே அன்பெல்லாம் நினைச்சிடக்கூடாது. நான் வந்து அன்பு என்கின்ற பேரில் மற்றவர்களை அடிமையாக்கி மற்றவர்களுக்கும் தான் அடிமையாகாமல் இருக்கிறது, ரைட்டா? அந்த ஆசா பாசங்கள் எல்லாத்திலிருந்து விடுபட்டு அதாவது காய்ந்த அந்த சுள்ளி போன்று பக்குவத்தை அடைந்து விட்டேன் அப்படிங்கிற பக்குவ நிலையோட வரணுமா. இது என்னன்னு கேட்டா பாசிட்டிவான சிஷ்யனுடைய நிலை. இதைத்தான் வந்து கௌதம புத்தர் முதலிய மற்ற அத்தனை சிஷ்யர்களிடமும் பார்க்கின்றோம். அந்த நிலை இருக்கக்கூடியது வாழ்க்கையில தன்னால வரக்கூடியது புண்ணிய பலன். ஆனா இன்னொரு விதமும் இருக்கு. வாழ்க்கையினுடைய அத்தனை அடிகளையும் வாங்கி குழப்பத்தில் வந்து மூழ்கி சம்சார கடலில் தத்தளித்து, அதைத்தான் சொல்றது விவேக சூடாமணி, துர்வார சம்சார தவாக்னி தப்தம் தோதூயமானம் துரதிருஷ்டவாதைஹி பீதம் பிரபன்னம் பரிபாகி மிருத்யோ சரண்யமன்யம் எதஹம் ந ஜானே. அப்பா, இந்த உலகம் என்கின்ற இந்த காட்டு தீயினால் பொசுக்கப்பட்டு கஷ்டம் என்பதில் வறுக்கப்பட்டு அலை கழிக்கக்கூடிய காய்ந்த சருகு போன்று இங்கும் அங்கும் தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய நிலையை கொஞ்சம் நினைச்சு பாரப்பா, என்னை காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொல்லி சரணாகதி அடைகிறது. இரண்டுமே சரணாகதி தான். பாசிட்டிவாக சொல்றதும் சரணாகதி தான். இப்படி கஷ்டமெல்லாம் பட்டு பாருங்களேன், இந்த அர்ஜுனனுடைய உதாரணமே இதற்குத்தான் உதாரணம். என்னன்னு கேட்டா, இவ்வளவு கஷ்டங்கள் பட்டாலும் அங்கு ஆன்மீகம் நமக்கு ஒரு விடிவாக தீர்வாக அமைய முடியும் அப்படிங்கிறது தான் பகவத்கீதையினுடைய செய்தி. அதைத்தான் அவர் வந்து என்ன சொல்லிட்டார், மாம் சாதி, என்னை காப்பாற்றுங்கள், பிரபன்னம் உங்களிடம் சரணடைந்த என்னை காப்பாற்றுங்கள்னு சொல்றார். அப்ப குரு எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும் அப்படின்னா, குரு என்பவரே ஒரு பெரிய தலைப்பு. நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு. சாந்தா மகாந்தோ நிவசந்தி சந்தஹ வசந்தவல்லோக ஹிதஞ்சரந்தஹ தீர்ணா ஸ்வயம் பீம பவார்ணவம் ஜனான் அஹேத் நான்யானபி தாரயந்தஹ. இந்த தாயுமானவர் கூட அவருடைய குருவின் மீது அவ்வளவு மதிப்பு வைத்திருப்பார். மந்திர குருவே யோக தந்திர குருவே மூலன் மரபில் வரும் மௌன குருவே அப்படின்னு சொல்வார். இந்த குருமார்களுக்கு அவ்வளவு ஒரு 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 பெரிய நிலை உண்டு. அந்த குருமார்கள்லாம் நான் குரு நான் குரு அப்படின்லாம் சொல்லிட்டுலாம் தெரிய மாட்டாங்க. அவெல்லாம் வந்து அமைதியாக சாதாரணமான வாழ்க்கை, படாடோபம் கூட இருக்காது, சாதாரணமான வாழ்க்கையோட சாதாரணமாக மக்களிடையே சாதாரணமாகத்தான் இருப்பார்கள். அப்படிப்பட்ட இந்த சாந்தா மகாந்தாகா அப்படின்னாக்கா அமைதியுடனும், அதே போன்று வசந்த லோகத்தை போன்று, வசந்த லோகம் வந்தா நம்முடைய உடம்புக்கும் மனசுக்கும் எவ்வளவு இதமா இருக்கு. ஒரு குரு தன்னுடைய வாழ்க்கையில வந்துட்டாலே நமக்கு அந்த வசந்த காலத்தை போன்று நம்முடைய வாழ்க்கையினுடைய கவலைகள் எல்லாம் குறைக்கும் குறையும். அனாரோக்கியம், அதாவது நம்முடைய நோய் வியாதிகள் எல்லாம் குறையும். மனம் வந்து நிம்மதி கூடி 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 உவகையுடன் பெரும் மகிழ்ச்சியுடனும் திகழும். அதுதான் குருவனுடைய சங்கமம் அப்படிங்கிறது. இதைத்தான் வந்து ஆதிசங்கரர் வந்து விவேக சூடாமணியில வந்து மூன்று விஷயங்கள் மிகவும் கடினம்னு சொல்றார். என்னன்னு கேட்டா, மனித பிறவி, மனித பிறவி என்பது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா அந்த மனித பிறவி கிடைத்தும் மனித தன்மையுடன் இருக்கிறது, அதே போன்று உண்மையை உணர்ந்து இருக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அப்புறம் மனிதனுடைய குறிக்கோள் இதுதான் அப்படின்னு சொல்லி மற்ற அத்தனை டீவியேட் பண்ணக்கூடிய நம்மை அலைகழிக்கக்கூடிய விஷயங்களிலிருந்தும் விலகி என்பது மோட்சம்தான் அப்படின்னு புரிந்து கொள்வது மிகவும் கடினம். இதற்கெல்லாம் ஒரு குரு கிடைக்கிறது அது கடினமோ கடினம். அதை தான் சொல்றாரு இவர் சொல்லும் போதே வந்து இது தெய்வ அருளால் தான் கிடைக்கும்னு சொல்றார். துர்லபம் திரயமே வைதத் தெய்வானுக்கிரக ஹேதுகம் மனுஷ்யத்வம் முமுக்ஷுத்வம் மகாபுருஷ சம்ஸ்ரயா அப்படிங்கிறார். அதாவது மனித தன்மை, மனித பிறவி, அதிலும் மனித தன்மை, பிறகு மோட்சம்தான் என்பதில் நாட்டம் உடைத்திருப்பது, மோட்சம்தான் பரம லட்சியம் என்பதை நாட்டம் உடைத்திருப்பது, பிறகு அதற்கான குரு அமைவது. இந்த குரு என்பதை மகாபுருஷ சம்ஸ்ரயம் அப்படிங்கிறார். அதாவது வந்து பெரியவர்களுடைய தொடர்பு, மகான்களுடைய தொடர்பு, குருமார்களுடைய தொடர்பு என்பது, அந்த சங்கமம் என்பது வாழ்க்கையினுடைய பெரிய சமாச்சாரம். அது அர்ஜுனனுக்கு தோழனாகவே அமைந்தது என்பது அவனுடைய புண்ணிய பலன். அதனாலதான் அவர் ஈஸியா டக்குன்னு அந்த நேரத்துல எங்க போய் குருவை போய் தேடி போறது. இப்பவே வந்து குருமார்கள் இருக்கிறார்களா இருக்கிறார்களான்னு நம்ம நினைக்கிறோமே ஒழிய, தான் சிஷ்யனுக்கு உண்டான தகுதி என்கிட்ட வந்துடுச்சா அப்படின்னு யாராவது பார்க்க ஆரம்பிச்சா குரு நம் கண் முன்று தோன்றுவார். அதைத்தான் வந்து தாயுமானவரும் கூட மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையால் சென்று வாய்த்தோருக்கு ஓர் வார்த்தை சொல்ல சர்க்குரு வந்து வாய்க்கும் பராபரமே அப்படின்னு சொல்றார். அதாவது வந்து ஒரு குரு கிடைக்கணும்னாக்கா மூர்த்தி தலம் தீர்த்தம், மூர்த்தினாக்கா இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களினுடைய தரிசனமும், பிறகு ஸ்தலம், ஸ்தலம்னாக்கா சில பூரி ஜெகநாத், அதே போன்ற கங்கை கரையில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் கடலோரம் இருக்கக்கூடிய கங்கை கரையில் இருக்கக்கூடிய இத்தனை தீர்த்தங்களையும் மூர்த்திகளையும் ஸ்தலம்னாக்கா புண்ணிய ஸ்தலங்களையும் போய் நம்ம தரிசிச்சா அந்த புண்ணிய பலன் வந்து ஒரு குருவை நமக்கு கொண்டு வந்து நிறுத்தும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலும் நல்ல ஒரு குரு கிடைத்து நாமும் உய்ய வேண்டும் என்பதை நம்ம ஒரு பிரார்த்தனையாகவே வைத்துக் கொள்ளலாம். அதனால தான் இங்க வந்து இந்த ஸ்லோகம் என்பது ஒரு மைல் கல். இந்த ஸ்லோகத்திற்கு பிறகு அர்ஜுனனுக்கு கிடைக்கின்ற அத்தனை விஷயமும் அபூர்வமான ரகசியமான விஷயங்கள். அதனால தான் சிஷ்யன் என்பவன் ஒரு கொக்கு மாதிரி இருக்கணும் அப்படின்னு கலோக்கியலா சொல்றது உண்டு. ஏன்னா ஒரு கொக்கு வந்து அப்படியே அந்த மீனுக்காக அப்படியே தியானம் பண்ணிட்டு நிற்குமா.
அந்த மீன் வந்தோன்னா அப்படியே கொத்திட்டு உடனே பறந்துடும். அந்த மாதிரி சிஷ்யன் வந்து குரு கூட வந்து அவ்வளோ ஒரு கவனத்தோட அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம், ஏன்னா அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து வெளியில ப்ரூஃபே கிடையாது. அவர் பாப்பம்னு சொல்றார், புண்ணியம்னு சொல்றார், சொர்க்கம்னு சொல்றார், நரக்கம்னு சொல்றார். இதெல்லாம் போய் இருக்கிறதான பட்டிமன்றம் வைக்கக்கூடிய சமாச்சாரங்கள் கிடையாது. இதெல்லாம் போய் டிபேட் பண்ணக்கூடிய சமாச்சாரங்கள் கிடையாது. இவைகள் எல்லாம் உள்ளூர அவர் சொல்றதுல ஏதோ விஷயம் இருக்கிறது. சொர்க்கம் இருக்கான்னு சொன்னோடனே ஆகாசத்தை பார்த்து அதற்கு எவ்வளவு அஸ்திவாரம், எவ்வளவு பரப்பளவுன்னு எல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. இவைகள் எல்லாம் மனதிற்கு சில விஷயங்களை புரிய வைப்பதற்காக சொல்லப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒவ்வொரு ஸ்லோகமாக நாம் ஒவ்வொரு வகுப்பாக ஆரம்பித்து அதை புரிந்து கொள்ளுவோம். அதற்கு எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய அருள் பரிபூரணமாக கிட்டும் என்கின்ற அந்த பிரார்த்தனையுடனும் அனைவருக்கும் அனைத்து விதமான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சௌபாகியங்களும் கிடைக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இந்த உரையை இன்று நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.
Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.